ஹாய், ஹாப்பி சண்டே. இன்னைக்கு நம்ம வந்து ஃபேஸ் பேக் போடுறதுக்கோசரம் அரைக்க போகிறோம்.
என்னது?
பச்சை பயிறு ஒரு 50 கிராம், கொஞ்சம் கடலைப்பருப்பு. இது வந்து பன்னீர் ரோஸ், வீட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ண ரோஸ் எல்லாம் எடுத்து காய வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள், ஃப்ரெஷ் மஞ்சள்.
காட்டுங்க, ஸ்மெல்லு வருதான்னு பார்ப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இருந்துச்சுல மஞ்சள், அதனால் அது போட்டிருக்கேன். வெயில் காலம் வந்துருச்சுல, வெயிலில் சுற்றி சுற்றி மூஞ்செல்லாம் கருப்பாயிட்டு இருக்கும். இது போட்டால் மூஞ்சி நல்லா பிரைட்டாக இருக்கும். இதெல்லாம் மஞ்சள். இது வந்து அந்த பிங்க் கலர் பன்னீர் ரோஸு. இது யூஸ்வலாக இப்போ கிடைக்கிற பன்னீர் ரோஸ்.
இதெல்லாமே காய வச்சிருக்கு.
இப்போ இதெல்லாம் காய வச்சுருக்கோம்.
எவ்வளோ நேரம் காஞ்சது?
இதெல்லாம் நிழல்லையே காஞ்சிச்சு, ஒரு 10 நாளாக காயுது. இப்போ நம்ம இதை அரைக்கலாம். இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டுப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக.
எல்லாமே போட்டணுமா?
நிழல்லையே காய வச்சேன்.
எல்லாமே போட்டணுமா?
ஆமாம், எல்லாமே போட்டு.
அது எவ்வளோ போட்டீங்க?
இது ரோஸு எவ்வளோலாம் தெரியாது. அப்படியே தினமும் சாமிக்கு வைக்கிறது, தலையில் வைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து காய வச்சுருக்கேன்.
ம்.
இது அப்புறம் அரைச்சி வைப்போம்.
ம், நான் போடுறேன்.
இப்போ கொஞ்ச நாள் அரைக்கிறதே இல்லை, அதனால இப்போ மறுபடியும் இதை அரைக்கலாம்.
ம். இது வேணும் ஆர்டர் பண்ணிக்கலாமா?
ஆ, வேணும்னா நிறைய போட்டு காய வச்சு அரைச்சிக்கலாம்.
நான் போடுறேன்.
இரு இரு, ஃபஸ்ட்டு இதை அரைச்சி, இதை ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி.
ம்.
நைஸாக அரைக்கணும் சொன்னால் வீடியோ எடுக்கிறான்.
நல்லா நைஸாக.
காமிங்க காமிங்க, தருங்க தருங்க.
இன்னும் அரையில.
ம்.
மஞ்சள் ஃப்ரெஷ் மஞ்சள்னால அந்த மாதிரி வாசனை வருது. நம்ம ஃபஸ்ட்டில் அரைக்கும் போது வந்து அந்த கட்டி மஞ்சள் வாங்கி போட்டு அரைப்போம். இப்போ பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் இருந்ததுனால இது இப்போ வந்து திருத்திரியாக தான் இருக்குது. இதை வந்து ஜெலிக்கணும், அதனால இதை கொட்டிக்கலாம்.
நெக்ஸ்ட் இதுவா?
ம்
நான் போடுறேன். போட்டுருவா?
ம் கீழே கொட்டாம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, போய் மூடுனா மூடணும்.
போட்டாச்சு.
இப்போ இதை வந்து அரைக்கலாம்.
மூடிடுவா?
ம், அதான் அரைக்கிறது எடுத்துட்டியாடா?
ம். இது அரைக்கிறது எடுக்கல.
இருக்கு, இன்னும் நல்லா நைஸாக அரைக்கணும்.
காமிங்க, நான் போட்டது எப்படி அரைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம்.
இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைஞ்சிருக்கு. இப்போ இது கூடயே இதையும் சேர்த்துக்கலாம்.
எஸ், சூடாக இருக்கு.
இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நிறைய போட்டால் மிஷினில் போட்டு அரைச்சிக்கலாம்.
சலிக்கணும்னு சொன்னீங்க,
இது கொஞ்சமாக இருக்கிறதுனால இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு ஜெலிச்சிக்கலாம்.
சலிக்கணும்னு சொன்னீங்க.
நிறையனா மிஷினில் போட்டு, இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டுக்கு அரைக்கிறதுனால
பூ அந்த காஞ்சி போன வாசனைலாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது.
அந்த மஞ்சள் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும்.
காமிங்க.
இப்போ ரெண்டுத்தையும் அரைச்சிக்கலாம் நைஸாக.
ம். மூடிடுங்க.
இது மூஞ்சிக்கு போட்டால் என்ன பெனிஃபிட்டு?
மூஞ்சி நல்லா பளபளன்னு ஆகிடும்.
காமிங்க. இப்போ இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
எப்படி கலர் மாறிடுச்சு பாரு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோன்னே
ம், அவ்வளோதானா? சலிக்கணும்.
இன்னும் ஒரு வாட்டி ஒரு அரைச்சிட்டு ஜலிச்சிக்கலாம்.
அவ்வளோதானே? அதுக்கப்புறம் ம் மூடிடுங்க. இது மூஞ்சிக்கு போட்டால் என்ன பெனிஃபிட்டு?
மூஞ்சி நல்லா பளிச்சுன்னு இருக்கும்டா. வெயிலில் போயிட்டு கருப்பாயிடுதுல மூஞ்சி. யூஸ்வலாக மூஞ்சிக்கு யூஸ் பண்ணால் மூஞ்சியில் அந்த இதெல்லாம் பிளாக் மார்க்ஸ் இதெல்லாம் வராது. அருணிக்கு நான் அரைச்சி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் நாளாக அருணி அது காலி ஆயிடுச்சு, அரைக்கவே இல்லை.
அதான் உங்கள் ஃப்ரெண்டு.
நான் அரைச்சே கொடுத்துட்ருப்பேன். ஃபஸ்ட்லாம் டப்பாவில் வச்சுருப்போம்ல, அது நான் ஜலிச்சு
ம், அவ்வளோதானா?
அவ்வளோ ஜலிக்க வேண்டியதான்.
இவ்வளோதானா? ஸ்டெப்டிச்சு. ஏன் இதை செய்யலான்னு எடுத்தீங்க?
இது செய்யணும் தான் எடுத்து காய வச்சு வச்சுருந்தேன்.
சளிச்சா அந்த மாதிரி கல்லுலாம் இருக்கிறது பேருமா? ம், இந்த பார், இது எடுத்து தாட்டி.
எடிட் பண்ணுறது நான் தான். அதான் எடிட் பண்ணுறது.
ஆ, அது கூட ஜலிச்சிட்டிங்களா?
அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
மேஜிக்காக இருக்குது.
எல்லாத்தையும் ஜலிச்சு முடிச்சாச்சு.
ம்,
இப்போ இதை ஒரு டப்பாவில் சூடாகணுன்னு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு சும்மா குளிக்கும் போது கொஞ்சம் ஃபேஸ்க்கு போட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
கூட சப்பா. ம், சிண்டு பையன் என்ன பண்ணிகிட்ருக்கான்?
சரி, வெளில பத்திரமா இருப்போம்.
என்ன பண்ண போகிறீங்க இப்போ? இதை டப்பாக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களா?
டப்பாவில் போட்டு பாத்ரூமில் வச்சுப்போம். ஃபேஸ் கழுவிட்டு வரும்போது இதை கொஞ்சம் போட்டு கழுவிட்டு வந்தால் நல்லா பிரைட்டாக இருக்கும் ஃபேஸ்.
நீங்களும் போடலாம்ல?
நான் தான் போட போகிறேன், அதுக்கு தான் வச்சுக்கிறேன்.
அப்புறம் உங்கள் பெண்ணுக்குன்னு சொன்னீங்க. சொல்லுங்கள், செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.
இந்த மஞ்சள் வந்து அந்த மஞ்சள் போட்டதுனால அந்த கலர் வந்துடுது.
நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நான் தான் சொல்லணும். நான் சொல்ல மாட்டேன். நாங்களும் போடலாமா?
பெரியவங்கெல்லாம் குளிக்கும் போது அப்படியே நீ போடலாம்.
நானும் போடலாமா?
மஞ்சள் போட்டிருக்கிறதுனால நீ போட வேணாம்.
ம்,
நீ வந்து மஞ்சள் இல்லாமல் அரைச்சி போட்டுக்கோ.
அப்போ தான் மஞ்சள் மாதிரி
நாங்கள்லாம் வந்து குளிக்கும் போது சும்மா மூஞ்சி போட்டு கழுவிட்டு வந்து மஞ்சள் போட்டு குளிக்கிற மாதிரி போட்டு குளிச்சுட்டு வந்துடுவோம்.
தலைக்கு போடலாமா? இதை
தலைக்கெலாம் இது போட வெறும் பச்சை பயிறு அரைச்சி போடலாம்.
ரெடி.
காமிங்க, கையில் எடுத்து காமிங்க.
ஓகே.
சரி, மறுபடியும் வச்சு காமிங்க.
இதுதான். நான் போய் போட்டு குளிச்சுட்டு வர போகிறேன்.
ம்.
பாய்.
இருமா, வேணா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதுவும் லிஸ்ட்டில் சேவ் பண்ணணுமா?
போய் குளிச்சுட்டு வர.
போங்க போங்க போங்க. ஆ பேக் போயிடுச்சு, அதுவே தானே.
போட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன்.
ம்.
போட போட ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிடும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள் போட்டிருக்கேன்ல, நடுவில் நிறைய நாள் போடாமல் விட்டுட்டு.
ம்.
எப்பவுமே கஸ்தூரி மஞ்சள் போட்டு அரைப்போம். இந்த வாட்டி வந்து இந்த ஃப்ரெஷ் மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன். இந்த வாட்டி எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணோம்.
கஸ்தூரி மஞ்சளுக்கு ஃப்ரெஷ் மஞ்சளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
கஸ்தூரி மஞ்சள் வந்து முகத்தில் பிடிக்காது. ஆனால் இதுவும் பிடிக்கல முகத்தில். அது வேற இது, இது வேற இது. இது வந்து ஃப்ரெஷ் மஞ்சள் வீட்டில் இருந்ததுனால அதை போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு ரெகுலராக போடும்போது பார்க்கலாம்.
ம். ம்.
இருக்குது. நிறைய.